அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். ஒரு பெண்களை பற்றி, பெண்கள் சுதந்திரம் இன்னைக்கு வர்றதுக்கு நாம் எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கோம், எவ்வளவு காலமாக இந்த சுதந்திரம் நமக்கு கிடச்சிருக்கு, இன்றைக்கி அந்த சுதந்திரத்தை நாம் சரியாக பயன்படுத்துகிறோமா, எந்தெந்த இடத்துல பெண்கள் வந்து சுதந்திரத்தை பெறுவதற்கு பாடுபட்டாங்க அப்படின்னா நிறைய நான் இதில் என்னோடய வீடியோவில் நான் உங்களுக்கு நிறைய செய்திகளை வந்து சொல்லியிருக்கேன். அதில் பார்த்தீங்கன்னா கேத்தரின் அப்படின்னு ஒருத்தவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் வருஷம், அறுபத்தி ஏழில் நடந்ததை இப்போ சொல்கிறீங்களே அப்படின்னு கேட்காதீங்க. ஏன்னா அவங்க இப்போ இந்த ரெண்டாயிரத்தி பதினேழுலையும் அவங்க ஒரு பெரிய சாதனை பண்ணியிருக்காங்க. அதுக்காக இதை நான் சொல்கிறேன் உங்களுக்கு. சாதனை என்பது உடனே வந்துடாது, நேற்று போட்டு இன்றைக்கி முளைக்கிறது கிடையாது. பெண் சுதந்திரம், பெண் விடுதலை, பெண்ணுக்கான சுயமரியாதை, பெண்ணுக்கான அதிகாரம் அப்படிங்கிறதெல்லாம் இப்போ கிடைக்கிறதுக்கு நம்ம எத்தனை வருஷங்களுக்கு முன்னால் பாடுபட்டோம் அப்படிங்கிறத நாம் கொஞ்சம் நினச்சி பார்க்கணுங்கிறதுக்காக தான் இந்த செய்தி. ஆனால் நாம் அதை விட்டு கடந்து போயிடுறோமோங்கிற ஒரு கவலை எனக்கு அப்பப்போ ஏற்படும். பெண்கள் வந்து சின்ன சின்ன விஷயங்களில் ஈடுபட்டுட்டு பெரிய பெரிய விஷயங்களை கோட்டை விட்டு விடுகிறார்களோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் எனக்கு அவ்வப்போது எழுவதுண்டு. அதனால தான் இந்த செய்தியை உங்களுக்கு சொல்லலாம் அப்படின்னு நினச்சேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் வருஷம் கேத்ரின் அப்படின்னு ஒரு அம்மா, அவங்களுக்கு என்ன ஆசைன்னா ரொம்ப நல்லா ஓடுவாங்க, நல்லா ஓடுவாங்க. அவங்களுக்கு வந்து மாரத்தானில் கலந்துக்கணும் அப்படின்னு ரொம்ப ஆசை. ஆனால் மாரத்தான் போட்டிகளில் பெண்களுக்கு அனுமதி கிடையாது. இது எங்கே நடந்ததுன்னா அமெரிக்காவிலங்க. அமெரிக்காவில் மிகப்பெரிய ஒரு நாடுன்னு சொல்கிறோம். இன்றைக்கி கூட அங்கே யாரும் பெண்களில் யாரும் அதிபர்களாக வந்ததில்லை அப்படிங்கிறது ஒரு பெரிய ஆச்சரியகரமான ஒரு விஷயம். இங்கே நம்ம இந்தியாவில் இந்திரா காந்தி வந்தாங்க, இலங்கையில் பண்டாரநாயக்கா வந்தாங்க, பாகிஸ்தானில் பெனசீர் வந்தாங்க, இப்படி நிறைய நாடுகளில் வந்திருக்காங்க. ஆனால் அமெரிக்காவில் வரவே இல்லை அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயம். அது என்ன, நம்பர் ஒன் நாடாக இருக்கக்கூடிய ஒரு நாட்டில் பெண்களால் வர முடியவில்லை இன்னும். ஆனால் நம்ம நாடுகள்ல எல்லாம் வந்திருக்காங்க அப்படின்னா அது ஒரு பெரிய ஒரு சாதனை தான் நமக்கு. இது அமெரிக்காவில் நடந்த செய்தி. அந்த அம்மா வந்து மாரத்தானில் ஓடணும்னு ஆசைப்படுறாங்க. ஆண்களுக்கு மட்டும்தான் அனுமதி, பெண்களுக்கு அனுமதி கிடையாது. அந்த சமயத்தில் இவங்க என்ன பண்ணுறாங்க, தன்னோட பெயர் அந்த மாரத்தானில் ஓடுறதுக்காக பதிவு பண்ணுறாங்க. கேவி கேத்ரின் அப்படிங்கிற பேரில் பதிவு பண்ணுறாங்க. அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட நம்பர் இரநூத்தி அறுபத்தி ஒன்று. அந்த நம்பரில் அந்த களத்தில் போய் இறங்கிட்டாங்க. அந்த நம்பர் கொடுக்கக்கூடிய இடத்துல நிற்கிறாங்க. போட்டி தொடங்குது, ஓட தொடங்குறாங்க. தொடங்கும் போதே தெரிஞ்சு போயிடுது, இவங்க ஆண் இல்லை பெண் அப்படின்னு தெரிஞ்சு போயிடுது. தெரிஞ்ச உடனே கூட வரக்கூடிய ஆண்களுக்கு தாங்க முடியலை அதை. உடனே அவங்க என்ன பண்ணுறாங்க, பிடிச்சி இவங்களை கீழே தள்ளுறாங்க.
கீழே தள்ளினோன்னே விழுந்துடுறாங்க இந்த அம்மா. விழுந்தாலும் எழுந்து ஓட பார்க்குறாங்க. இந்த ஒருங்கிணைப்பாளர்கள்லாம் இருப்பாங்க பாருங்க, அவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க, ஓடாத நில்லு, உனக்கு இந்த ஆட்டத்தில் இடம் கிடையாது, விலகிடு, நம்பரை கொடுத்துட்டு ஓடி போயிடு, இந்த இரநூத்தி அறுபத்தி ஒன்றுங்கிற நம்பரை கொடுத்துட்டு ஓடி போயிடு அப்படின்னு சொல்லி இந்த ஒருங்கிணைப்பாளர்கள் எல்லாம் ஒரே கூச்சல் போடுறாங்க, கத்துறாங்க, தள்ளுறாங்க, நெருக்கிறாங்க. அவ்வளவுக்கு நடுவில் அந்த கேத்தரின் ஓடுறாங்க. இப்படி நம்முடைய இலக்கை நோக்கி நாம் போகணும் அப்படிங்கிறத தான் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அப்படி அவங்க ஓடுறாங்க. ஆனால் அவங்களால ஜெயிக்க முடியல, தோற்று தான் போகிறாங்க. ஆனால் அவங்க ஒரு சாதனை என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, முதல் முதலிலே மாரத்தான் போட்டியிலே அந்த பெண் கலந்து கொள்கிறார்கள், கலந்து கொண்டார்கள் என்று வரலாற்றிலே ஒரு பதிவை கொடுக்கிறார்கள் அவங்க. அதுக்கப்புறம் அஞ்சு வருஷம் போராட்டம் தொடர்ந்து நடக்குது. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டில் பெண்கள் மாரத்தானிலே ஓடலாம் அப்படின்னு ஒரு அனுமதி அவங்களுக்கு கிடச்சிது. நூற்றி இருபது ஆண்டுகள் இந்த மாரத்தான் போட்டி நடந்தது. ஆனால் நாற்பத்தஞ்சு ஆண்டுகளுக்கு முன்னால் இப்போ தான் அவங்களுக்கு அந்த பாதி ஆண்டுகள் கடந்த பிறகு தான் பெண்களுக்கு அந்த இடத்துல ஒரு இடம் கிடைக்கிறது. அவங்க இப்போ ரெண்டாயிரத்தி பதினேழாம் வருஷத்தில் பதினேழாம் தேதி தன்னுடைய எழுபதாவது வயதில் மாரத்தானில் கலந்துக்கிட்டாங்க அப்படிங்கிறது ஒரு பெரிய ஒரு விஷயம். இது மாதிரி நாம் செய்யக்கூடியது ஒரு வரலாற்று பதிவாக இருக்கணும். ஏதாவது ஒரு நடக்க முடியாத ஒரு விஷயத்தை நாம் செய்யும்போது தான் அந்த இடத்துல நம்ம பெண்கள் அப்படிங்கிற ஒரு சுதந்திரம் கிடைத்தது மாதிரி அர்த்தம். அதை விட்டுட்டு சும்மா சினிமாவில் பார்க்குற மாதிரி என்ன நான் அழகுன்னு தினம் சொல்லு அப்படின்னு கணவனை வந்து டார்ச்சர் பண்ணுறது. அழகு அப்படின்னு சொல்கிறதுனால அழகு வந்துருமா? திரும்ப திரும்ப பலவீனமாக இருக்கக்கூடியவங்க இருக்காங்கல்ல, இந்த நடக்க முடியாத பலவீனமானவர்கள், அவங்கக்கிட்ட என்ன சொல்லுவாங்க, உன்னால் நடக்க முடியும், நட நட நடன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இந்த முடியாதவர்களுக்கு தான் திரும்ப திரும்ப சொல்லி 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 அவங்கள முடிந்தவர்களாக ஆக்கக்கூடிய நம்பிக்கை, அந்த மாதிரி சொற்களை சொல்லணும். பெண்கள் நம்பிக்கையில் குறைந்து போய் விட்டார்களா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் எனக்கு வருது. ஏன்னா என்ன அழகுன்னு சொல்லு, ஏன்னா எனக்கு வந்து நீ I love யூன்னு சொல்லு அப்படின்னா அது என்ன நம்பிக்கையின்மை தானே நமக்கு உணர்த்துது. நம்பிக்கை இல்லாதவர்கள் எப்படிங்க வாழ்க்கையில் சாதிக்க முடியும்? நீ சமைச்சது நல்லா இருக்குன்னு சொல்லு அப்படின்னு கட்டாயப்படுத்தும் போது அங்கே எப்படி அது வந்து உண்மையான பாராட்டு நமக்கு கிடைக்கும்? உண்மையான பாராட்டு தன்னை மீறி கிடைக்கணும்.
அதுக்கான செயலை வந்து நாம் செய்யணுமே தவிர சும்மா நீ வந்து என்னை பாராட்டு, நீ எனக்கு பரிசு கொடு, நீ நான் அழகுன்னு சொல்லு, இதெல்லாம் வந்து ஆண்களிடத்திலே சொல்லும்போது அது ஒரு வெறுப்பில் வரக்கூடிய வார்த்தைகளாகத்தான் மாறும். அது ஒரு வெறுப்பிலே வரக்கூடிய ஒரு பரிசாகத்தான் கிடைக்குமே தவிர விருப்பத்தின் பேரிலே கிடைக்காதுங்கிறத பெண்கள் வந்து புரிந்து கொள்ளணும். இதெல்லாம் உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு கேட்டால் நிறைய டாக் ஷோவில் அதை தானங்க சொல்கிறாங்க. இந்த பெண்கள் வந்து சொல்லக்கூடியதை அவங்களே வெக்கப்படுறாங்க, நான் இப்படி சொன்னேன் அப்படி சொன்னேன்னு. அந்த அளவுக்கு பெண்கள் வந்து இருக்காங்க. பெண்கள் வந்து அந்த மாதிரி பெண்கள் தே இருக்கணுங்கிறது இல்லை, பெண்கள் இரும்பு பெண்களாக இருக்கணும். சாதிக்க முடியாத விஷயங்களை சாதிக்க தெரிந்தவர்களாக இருக்கணும். சரிங்களா? நன்றி, வணக்கம்.